Praise Lord. இன்றைக்கு கலாத்தியர் அதிகாரம் 5லிருந்து சில கேள்விகள் கேட்கப்படும். இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. எதின் நுகத்துக்கு உட்படக்கூடாது? பதில் அடிமைத்தனம். கேள்வி: சுயாதீன நிலைமையை நமக்கு உண்டாக்கினவர் யார்? பதில் கிறிஸ்து. கேள்வி: நியாயப்பிரமாணம் முழுவதையும் நிறைவேற்ற கடனாளியாய் இருக்கிறவன் யார்? பதில் விருத்த சேதனம் பண்ணிக்கொள்ளுகிற மனுஷன். கேள்வி: எது கிடைக்கும் என்று பவுல் நம்பிக்கையோடே காத்திருந்தார்? பதில் நீதி. கேள்வி: யாரிடத்தில் விருத்த சேதனமும் விருத்த சேதனமில்லாமையும் ஒன்றுக்கும் உதவாது? பதில் கிறிஸ்து இயேசு. கேள்வி: எதினால் கிரியை செய்கிற விசுவாசமே உதவும்? பதில் அன்பு. கேள்வி: புளித்த கொஞ்ச மாவானது எதை உப்ப பண்ணும்? பதில் பிசைந்த மாவனைத்தையும். கேள்வி: கலாத்தியரை கலக்குகிறவன் எப்படிப்பட்டவனாயிருந்தாலும் தனக்கேற்ற எதை அடைவான்? பதில் ஆக்கினை. கேள்வி: கலாத்தியரை கலக்குகிறவர்கள் எப்படி போனால் நலமாயிருக்கும் என பவுல் கூறினார்? பதில் தரிப்புண்டு. கேள்வி: நாம் எதற்கு அழைக்கப்பட்டிருக்கிறோம்? பதில் சுயாதீனத்திற்கு. கேள்வி: ஒருவரையொருவர் கடிந்து பட்சித்தீர்களானால் டேஷ். பதில் அழிவீர்கள். கேள்வி: ஒருவராலொருவர் அழிக்கப்படாதபடிக்கு எப்படி இருக்க வேண்டும்? பதில் எச்சரிக்கையாய். கேள்வி: எதற்கு ஏற்றபடி நடந்து கொள்ள வேண்டும்?
பதில் ஆவிக்கேற்றபடி. கேள்வி: ஆவிக்கேற்றபடி நடந்து கொண்டால் எதை நிறைவேற்றாதிருப்போம்? பதில் மாம்ச இச்சையை. கேள்வி: ஒன்றுக்கொன்று விரோதமாய் இருக்கிறவை எவை? பதில் ஆவி மாம்சம். கேள்வி: நாம் ஆவியினால் நடத்தப்படுவோமானால் எதற்கு கீழ்ப்பட்டவர்கள் அல்ல? பதில் நியாயப்பிரமாணம். கேள்வி: எதின் கிரியைகள் வெளியரங்கமாயிருக்கின்றன? பதில் மாம்சத்தின். கேள்வி: விபச்சாரம், வேசித்தனம், அசுத்தம், காமவிகாரம் என்பது எதின் கிரியை? பதில் மாம்சம். கேள்வி: எப்படிப்பட்ட ஆராதனை மாம்சத்தின் கிரியை? பதில் விக்கிரக ஆராதனை. கேள்வி: பகைகள், விரோதங்கள், வைராக்கியங்கள், கோபங்கள் என்பது எதின் கிரியை? பதில் மாம்சம். கேள்வி: சண்டைகள், பிரிவினைகள், மார்க்கபேதங்கள், பொறாமைகள் என்பது எதின் கிரியை? பதில் மாம்சம். கேள்வி: மாம்சத்தின் கிரியைகளை செய்கிறவர்கள் எதை சுதந்தரிப்பதில்லை? பதில் தேவனுடைய ராஜ்யம். கேள்வி: அன்பு, சந்தோஷம், சமாதானம் எதின் கனி? பதில் ஆவி. கேள்வி: எதற்கு விரோதமான பிரமாணம் ஒன்றுமில்லை? பதில் ஆவியின் கனி. கேள்வி: எதை விரும்பக்கூடாது என பவுல் கூறினார்? பதில் வீண் புகழ்ச்சியை. கேள்வி: ஒருவரையொருவர் என்ன மூட்டக்கூடாது? பதில் கோபம். கேள்வி: ஒருவர் மேல் ஒருவர் என்ன கொள்ளக்கூடாது?
பதில் பொறாமை. கேள்வி, ஆவியினாலே பிழைத்திருந்தால் எதின்படி நடக்கவும் கடவோம்? பதில் ஆவிக்கேற்றபடி. கேள்வி, தங்கள் மாம்சத்தையும் அதன் இச்சைகளையும் சிலுவையில் அறைந்து இருக்கிறவர்கள் யார்? பதில் கிறிஸ்துவினுடையவர்கள். கேள்வி, நற்குணம், விசுவாசம், சாந்தம் எதின் கனி? பதில் ஆவி. God bless you.